அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு கோடு கொடுக்கிறேன் இல்ல இல்ல நான் ஒரே ஒரு சொல்றேன் இந்த காலையே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுல பேசின போய் ஒன்னு சொன்னேன் நீங்க அதெல்லாம் நீங்களா ஒரு திசைக்கு போறீங்க உங்க ஆசைப்படுறீங்க பொதுக்குழுல நான் கிளியரா சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் அதிக நம்பிக்கையில் சொல்ற இன்றைக்கு இருக்கிற தேர்தலில் தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால் அம்மா அவர்களின் ஆட்சி வர முடியாமல் போடுது என்பது தெரியும் நான் எங்க கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் பலமுறை சொல்லிட்டு வர்றேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப எல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன வெறுப்பு மாதிரி வச்சுங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் இல்லை அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துகிறோம் என்ன நம்பி லட்சக்கணக்கான இந்த பாருங்க தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்மன் முன்னாள் அமைச்சர் எங்கள் கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு எல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைமறைவாகிவிட்டார் தயக்கத்தில் வீட்டில் படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்லவேளை பாட்டோட அலைகிறாருன்னு சொல்லாம தகவல் எல்லாம் போட்டாங்க எந்த தயக்கமும் இல்லை என் மனசுல எந்த மயமும் இல்லை எந்த கனமும் இல்லை நாங்கள் எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை எடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில போட்டியிடுறாரு உசிலம்பட்டியில போட்டியிடுறாருலாம் சொல்றாங்க அந்த முடிவு நான் இன்னும் உண்மையா எடுக்கல உரிய நேரத்தில் அதெல்லாம் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் கரெக்டா உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்போ நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் இன்னொரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பெருமையுடன் கேட்டு உறுதியாக நான் தான் முதலே சொல்ட்டேன் இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை காங்கிரஸ் எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதனால நான் எங்க பொதுக்குழுல என்ன பேசணும் அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்ட எங்கள் நிர்வாகிகள்ட்டே பேசினது தான் என்னுடைய கருத்து சரி அதுக்கு என்ன கேக்குறீங்க அதுக்கு மக்கள் தானே முடிவு செய்யணும் அது மக்களுக்கான கோரிக்கை தானே தனிப்பட்ட எனக்கு நான் ஒண்ணு அலங்காநல்லூர் போய் கால எடுக்க போறது இல்ல நாங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பெற தகுதியில இருக்கமான எங்களுக்கு தெரியல பஸ்ல இலவசமா போற இடத்துல கடவுள் நம்மள வைக்கல அதனால அந்த வாக்குறுதிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்திருக்காரு அது மக்கள் தான் அதுல வந்து பதில் சார் அம்மாவின் ஆட்சி அமைத்து துரோகிகளிடம் இருந்து கட்சியை மீட்போம் சொல்லியிருந்தீங்க அதே கொள்கை தானா அதே நிலைப்பாடு தானா ராஜேஷ் எப்படி கேட்டாலும் உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தால் உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அதற்கு பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு தொலைக்காட்சியில கூட நான் வந்து ஏற்கனவே வர்ற மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட தினகரன் உறுதியாக தயாராக இருக்கிறார் 3 MLA அங்கலஞ்ச ஃபார்ம் பண்றாங்க पीएम கலந்துக்குறாரு ஏய் ஒரு ஒரு வர ஆரவத்ல பேனரல வச்சிருக்கிறதை வச்சிட்டேலா என்ன கேள்வி கேட்டா நான் எல்லாம் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்துல இருந்து வந்திருக்கிற பேனர்ல வந்தா நான் கேட்டா அதுக்கு பொறுப்போட பதில் சொல்ல முடியும் அவர் வினோஜ் பி செல்வம் என் மேல ரொம்ப பிரியமா இருக்க கூடியவரே நாங்க இந்த கூட்டையில இருந்தப்ப பாஜகவில் பல பேர் என்னோட நல்ல நட்போடு பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போன்று எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கே எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதில் ஏதோ ஆர்வத்தில் வச்சுருக்காரு நானும் நேற்று தான் பார்த்தேன் உங்க தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் பொங்கல் கொண்டாடிட்டு தான் தகவலையே பார்த்தேன் அதுக்கெல்லாம் பயிர் சொல்கிறது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல் ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பது தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேலே என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை இன்னும் உடனே சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அதை நிற்பேன் அது நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று நம்ப

ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு கூட்டணி தலைவர் தாங்குபவர்கள் தனிப்பார்மையோடு ஆட்சி அமைப்போம்ங்கிறது அவங்களுடைய கருத்து அது நடந்தால் நாங்கள் ஒன்றும் கேட்க முடியாத கூட்டணி ஆட்சி அமையும் என்பது எனது நிலைப்பாடு ஆனால் அப்ப எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பவர்கள் நான் ஒண்ணு எங்கேயும் அமைச்சராவேன்னு சொல்லவே இல்லை

அதுதான் முறையாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே மாதிரிதான் அணிலாக இருக்கும் பிரதமர் மோடி அவர்களே நாங்க பிரதமர் ஆக்குவதற்கு அணிலாக இருப்போம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே வார்த்தை வருது எறும்பு இல்ல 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 நீங்க சார் நீங்கதான் எங்களை ஒண்ணுமே இல்ல டிடிவி பேசுற நாலு பேர் தான் டிடிவி சும்மா பம்மாத்து பண்றாருங்கிறீங்க அவரு ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போயறாருன்னு சொல்றீங்க அப்படிலாம் இல்ல நீங்க ஏதோ என்ன பதிக்கிறப்ப என்ன வந்து கேள்வி கேட்கறீங்க நான் பதில் சொல்றேன் நான் உங்கள்கிட்ட உங்கள்ட்ட நான் வந்து ஏன் போய் நான் வந்து இப்படி ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன் ஏன் என் தலைமறைவாக இருக்கேன்னு எழுதிருக்கேன் நான் தலைமுறைவாக இல்லை எனக்கும் குட்டிலாம் இருக்குது ராஜேஷ் கூட வந்திருக்காப்புல ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்கேருந்து இருந்து நான் எங்கள் வைஃபை இல்லைன்னா எனக்கு ஃபோன் கூட எடுக்காது அதுமாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதெல்லாம் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் டைரெக்டாக போய் சந்திக்கிறவன் அதனால எந்த பயமும் இல்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை நீங்க கொடுக்குற அழுத்தம் தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் ஒரே நேரம் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு தலைமையப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணியில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமைய கட்சி அறிவிப்பது தான் நம்ம முறையா அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க